ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது ugrfamily. இன்றைக்கி எது பற்றி பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து தமிழில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. YouTubeல நீங்கள் சேலரி வாங்குனீங்களா அப்படின்ட்டு ஒரு டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். ஏன்னா வந்து நான் மோஸ்ட்லி ஒரு த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி. வந்து சேலரி வந்து வந்துச்சா, நீங்கள் அதுலேருந்து பணம் வாங்குனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட் இருக்கும். அதை பற்றி தான் கிளியரான ஒரு வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தொடர்ந்து நம்மள இந்த மாதிரி ஒரு வீடியோஸ் வந்து தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் நேற்று நேற்று வ்ளாக் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் பார்க்காதவங்க பார்த்துருப்பீங்க. வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாப்பாவுக்கு வந்து ரொம்ப ஃபீவரு, கோல்டு எல்லாமே இருக்குது. அதனால தான் நிறைய விஷயம் என்னால் ஃபாலோ பண்ண முடியல. குழந்தை வச்சுருக்கவங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக தூக்கம், நைட்டு தூக்கம், மார்னிங்குன்னு சொல்லிட்டு பிஸியாக போயிட்டுருக்கும் மதர்ஸ்க்கு. அப்படி தான் எனக்கும் போயிட்டுருக்கு. சரி, இப்போ தான் கொஞ்சம் ஓகே ஆன மாதிரி இருக்குது. அதனால் நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணிவிட்டு த்ரீ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன் வந்து நான் ப்ராப்பராக வந்து போடலை வீடியோ, ஷார்ட்ஸ் போடலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எதனா ஒரு சுச்சுவேஷன் எனக்கு வரும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணி தொடர்ந்து போட சொல்ல சப்ஸ்கிரைப் வந்து எனக்கு வந்து அவ்வளோ ரீச் ஆகலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒன் இயர் கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சப்ஸ்கிரைப் வந்து வந்துட்டாங்க. அவங்க வந்த பிறகு அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கும் வந்து எல்லாமே ப்ராசஸ் ஆகிட்டே இருந்துச்சு. ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் வந்து ரீச் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து என்ன சொல்கிறது, மணி ஏர்ன் பண்ண முடியும். எனக்கு வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் சம்திங் வந்துச்சு. தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் மட்டும் தான் பேலன்ஸ் இருந்துச்சு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நான் எப்படின்னா ஒரு ரெண்டு வருஷம் ஆக போகுதுன்னா அந்த டைம்லேருந்தே ஒரு டூ மந்த்து ஒன்ஸு எதனா ஒரு ப்ராப்ளம் வரும். உடம்பு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து கொஞ்சம் இருந்துச்சு. அதனால் விட்டு விட்டு நான் போகிறதுனால அந்தளவுக்கு ரீச் வந்து பெருசாக இல்லை. இப்போ நிறைய பேர் வந்து ஒன் மந்த்லேயே ரீச் பண்ணவங்களும் இருக்காங்க, த்ரீ மந்த்தும் ரீச் பண்ணவங்க இருக்காங்க, ஒன் இயர் ரீச் பண்ணவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த டைம் தான் சொல்ல முடியாது. கண்டினியூஸாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக ரீச் பண்ண முடியும். நான் கண்டினியூஸாக போட்டிருந்தேன்னா என்னாலேயும் ரீச் பண்ணியிருக்க முடியும். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கு முன்னாடி வந்து கன்சீவ் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கம்பல்சரி என்னால் வீடியோ வந்து போட முடியல. ஹெல்த் இஷ்யூஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அந்த டைம் வீடியோ எடுத்து போகிற அளவுக்கு எனக்கு பொறுமையும் இல்லை. தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் வந்தால் பேலன்ஸ் இருக்கிற டைமை நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ பத்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் எப்போனா போடுவேன், அவ்வளோதான். வ்ளாக் வந்து ரொம்ப லாங் வந்து டென் மந்த் லெவன் மந்த் ஆகிடுச்சி நான் வ்ளாக் போட்டுட்டு. அதனால் நான் அப்படியே பிரேக் கொடுத்துட்டேன். இப்போ பாப்பா பிறந்து பையன் பிறந்து இப்போ அவனுக்கு வந்து one one year three month complete ஆகிருக்கு. இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வீடியோ வந்து டெய்லி போடலான்ட்டு இருக்கேன். வ்ளாக் வந்து நிறைய யூஸ்ஃபுல் வந்து உங்களுக்கு வெயிட் லாஸ் பற்றி உங்களுக்கு டிப்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கின் கேரு இதெல்லாம் வந்து நிறைய நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. அதை பற்றி உங்கள் கூட நான் வந்து டெய்லி ஒரு ஷார்ட் வீடியோ அப்படி இல்லைனா வ்ளாகில் வந்து நான் ஆட் பண்ணிப்பேன். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ என்னென்னா இதுதான் ரீசன். பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வீடியோ போடணும். தொடர்ந்து நான் வீடியோ போடுறதுனால மட்டும்தான் எனக்கு வந்து மணி ஏர்ன் பண்ண முடியல. பார்த்துக்கலாம் விடுங்க. இதுக்கப்புறம் நம்ம ஒரு மோட்டிவேஷனாக வந்து வீட்டில் இருக்கிறவங்க வந்து கண் கண்டிப்பாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒன்றே ஒன்று கற்றுக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டினியூவாக வீடியோ போடணும். கண்டினியூவாக வீடியோ போட்டால் மட்டும்தான் நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். டிஸ்மோட்டிவேஷன் ஆகாதீங்க. யார் இதெல்லாம் வராது, இதெல்லாம் பண்ண முடியாது, இதெல்லாம் ஃபேஸ் காட்டி போடாதீங்க, நீ இப்படி இருக்க அப்படி இருக்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. யார் என்ன சொன்னாலும் நீங்கள் எடுத்துக்காதீங்க. உங்கள் ம உங்கள் கோல் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் நான் இந்த இப்படி தான் இருக்கணும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தேன்னா நான் வீட்டையும் பார்த்துக்கணும், நம்மளுக்குன்னு ஒரு மணி ஏர்ன் பண்ணணும், செல்ஃப் மோட்டிவேஷன் பண்ணிக்கணும், நம்மளுக்கு நான் நிறைய விஷயம் நம்ம ஷேர் பண்ணணும் யூடியூப்பில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா சீக்கிரமாக வந்து சக்ஸஸ் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. நான் வந்து கன்சீவ் ஆகிறனால தான் ஃப்ரீயாக விட்டுட்டேன். இதுக்கப்புறம் வந்து மைண்ட் செட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதை நோக்கி தான் என்னால் இப்போ நான் பண்ண முடியும். ஒரு ஒரு வீடியோவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் மட்டும்தான் நான் கண்டென்ட் வந்து கரெக்டாக பண்ணணும். நான் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், நான் சொல்கிறது வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ட்டு தான் நான் பார்த்துட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் வந்து ஒரு த்ரீ டேஸாக நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டூ கேஜ் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்கேன். என்னோட இன்னும் ஒரு டென் கேஜ் வந்து நான் கம்மி பண்ணணும். ஃபிஃப்டி ஃபைவ் நான் வரணும். ஏன்னா வந்து ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் வெயிட் கெயின் ஆகிறது உங்களுக்கே தெரியும். ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நான் அதுக்காக நான் வெயிட் லாஸ் ஸ்டா அப்படியே விட்டுட்டேன். ஆனால் என் வெயிட்டும் இன்க்ரீஸ் ஆகலை. பாப்பா பையன் பிறந்தப்போ என்ன வெயிட் இருந்தேனோ ஒன் இயரும் அதே வெயிட் தான் இருந்தேன். ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை, அப்படியே தான் மெயின்டைன் ஆகிட்டு இருந்துச்சு. சரி வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் த்ரீ டேஸாக ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். டூ கேஜி ரெடியூஸ் ஆகிடுச்சு. நல்லா தெரியும். நான் என்னோடய பழைய வீடியோஸ் எடுத்து பார்த்துருப்பீங்க. தண்ணி வாட்டர் இன்டேக் வந்து ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. நீங்கள் வந்து ஒரு டூ லிட்டர்ஸ் வந்து தண்ணி ஸ்டார்ட் பண்ண ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறவங்க வந்து ஒரு டூ லிட்டர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட்டு இருக்கீங்களா அதுக்கேற்ற மாதிரி மெஷர்மெண்ட் பண்ணி தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிருங்க. எல்லா ப்ராப்ளம் மோஸ்ட்லி வந்து வாட்டர் இன்டேக்லேயே சரியாயிடும். அதுக்கப்புறம் உங்களுடைய வீட்டில் இருக்கிற வெஜிடபிள்ஸ், லாட் ஆஃப் வெஜிடபிள்ஸ் வந்து நீங்கள் சாப்பிட ஆரம்பிங்க. நான்வெஜ்ஜும் சரி எல்லாமே வந்து இந்த ஆயில் ஃப்ரை ஐட்டம் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவு குக் பண்ணி வீட்டிலே சாப்பிட்ற மாதிரி பாருங்கள். தண்ணி இன்டேக் பண்ணுங்கள், வீட்டிலே சமைச்சு சாப்பிடுங்க. இந்த பேக்கெட் மசாலா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும்தான் வெயிட் லாஸும் ஆகும். வெயிட் லாஸ் ஆனால் மட்டும் என்ன சொல்கிறதுன்னா மறுபடியும் வெயிட் ஏற மாட்டீங்க. மறுபடியும் சில பேர் வந்து நல்லா வெயிட் லாஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஏறிடுவாங்க.
அந்த மாதிரி வந்து மிஸ்டேக் பண்ணக்கூடாது. ரீசன் என்னென்னா, வெயிட் லாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபாஸ்டிங் இருப்பாங்க. அப்புறமா என்னென்ன பண்ணணுமோ நிறைய youtube la பார்த்து பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ்லாம் பண்ணிவிட்டு சீக்கிரமாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டக்குன்னு பார்த்தீங்கன்னா எதனா ஒரு ஃபங்க்ஷன் போவாங்க, சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வெயிட் நல்லா வெயிட் ஏறிடுவாங்க. அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வெயிட் லாஸ் வந்து கரெக்டாக பண்ணல. அதாவது ப்ரோட்டீன் எடுத்துக்கணும், ஃபைபர் எடுத்துக்கணும், கார்ப்ஸ் எடுத்துக்கணும். இது எல்லாமே கரெக்டாக எடுத்திங்கன்னா மட்டும்தான் வெயிட் லாஸ் பண்ணால் கூட நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு வெயிட்டும் போடாது. சப்போஸ் நீங்கள் ஹெவியாக சாப்பிட்டா கூட ஒரு one K two K G weight gain ஆனால் கூட நீங்கள் அதை வந்து ரெடியூஸ் பண்ண உங்களுக்கே தெரியும், அந்த ட்ரிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். கம்பல்சரி நீங்கள் வந்து வெயிட் மிஷின் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. டெய்லி மார்னிங் எம்டி ஸ்டொமக் வந்து ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு வந்து நீங்கள் வந்து வெயிட் செக் பண்ணுங்கள். அது வந்து ஒரு குட் ஹேபிட் தான். எம்டி ஸ்டொமக்லேயும் ஒன் லிட்டர் தண்ணி குடி முடிஞ்ச அளவுக்கு குடிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்டிங்கில் வந்து குடிக்க முடியாதவங்களுக்கு ஒரு கிளாஸ், அப்படி இல்லைன்னா ஒரு ஐநூறு எம்எல் வாட்டர் அந்த மாதிரி குடிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எதோ வெயிட் லாஸ் உங்களுக்கு நீங்கள் பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். வெயிட் கெயினோ வெயிட் லாஸோ ஹெல்த்தி ஹேபிட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அந்த எந்த ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு வராது. ஸ்கின் அலர்ஜி, நிறைய ஒபிசிட்டி, டயபெட்டிஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் நம்ம ஃப்யூச்சரில் பார்க்காம ஹெல்த்தியாக இருக்கலாம். நம்ம பார்த்து நம்ம பசங்களும் வந்து நல்லா குட் ஹேபிட்குள்ளே வருவாங்க. அவங்களுக்கும் நம்ம மோட்டிவேஷனாக இருப்போம். நம்மளை பார்த்து கற்றுக்குனாங்களா ஜென்ரேஷன் வந்து ஹெல்த்தியாக போகும். நம்மளும் ஃப்ரை ஐட்டம் கடையில் விற்கிறது பீஸா பர்கர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கி சாப்பிட்டோம்னா பசங்களும் அதே ஹேபிட் தான் வருவாங்க. ஓகேங்களா? மொபைல் வந்து ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க, குழந்தைங்களுக்கும் கொடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். ஆனால் மொபைல் பார்க்காம எந்த கிட்ஸும் இப்போ இல்லாமல் இல்லை. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள அவங்க ஃப்ரீயாக ஃப்ரெண்ட்லியாக பேசிக்கிட்டு அவாய்ட் பண்ண சொல்லிக் கொடுங்க. இப்படி இது இதை விஷயம், இதை பார்த்தா உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வரும் அப்படி இப்படின்னு ஃப்ரீயாக பண்ணிக்கிட்டே வேறு எதனா டாய்ஸு வீட்டில் வந்து ஹோம் ஒர்க் அந்த மாதிரி கொடுத்து அவங்கள டைவெர்ட் பண்ணிவிடுங்க. நான் அப்படி தான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். ப பையன் பிறந்ததுக்கப்புறம் கொஞ்சம் அவங்க அக்கா வந்து ரொம்ப நாட்டி ஆகிட்டாங்க. அதனால் மொபைல் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து நான் இப்படி தான் கொடுக்குறேன், அவங்களுக்கு பிடிச்ச நீங்கள் இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எதனா ஒரு சின்ன சின்ன கிஃப்ட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுத்து ஃபோன் அவாய்ட் பண்ணிடுறேன். ஹெல்த்தி ஹேபிட்குள்ளே கொண்டு வரேன். சப்போஸ் நான் இல்லைன்னா நம்ம என்னுடைய பேரண்ட்ஸ் அந்த மாதிரி யாருன்னா தாத்தா பாட்டி வந்து இது வேணும் அது வேணும் வாங்கி கொடுக்குறாங்க, அந்த ஒரு பழக்கம் தான் இருக்குது. அது வந்து நான் அவாய்ட் பண்ணணும். நான் ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். என் லை என்னுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும், நான் எப்படி இருக்கணும், என் வெயிட் லாஸ் எப்படி பண்ணணும், கிட்ஸ் எப்படி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். அது அது பார்த்து தான் நான் பண்ணுவேன். எனக்குன்னு ஒரு ஐடியா வரும். எல்லோரும் ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். எப்போவுமே ஒரு டைரி சாரி ஒரு நோட்டு பேன் எதனா ஒரு மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அப்போ மட்டும்தான் உங்களுக்கு தாட் வரும். தாட் வந்து அங்கே என்ன சொல்லுதோ அதை மட்டும் செய்யுங்க. ஏன்னா வந்து மைண்டு சொல்லும் நம்ம இன்றைக்கி வெயிட் லாஸ் பண்ணோம், எக்ஸசைஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு உடம்பு கண்டிப்பாக ஒத்துழைக்காது, அப்புறம் பண்ணிக்கலான்ட்டு போயிடும். உடம்பு சொல்லுறது நீங்கள் கேட்டிங்கன்னா கம்பல்சரி நீங்கள் எதுவுமே சாதிக்க முடியாது. மைண்டு சொல்கிறது மட்டும் தான் கஷ்டமாக தான் இருக்கும் ஃபஸ்ட்டில் வந்து.
அது டே பை டே இன்க்ரீஸ் பண்ண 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 உங்களுக்கே அதை பிடிக்க ஆரம்பிச்சிரும். பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி தொடர்ந்து என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க. Thank you.